Hi, welcome back to my channel. உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணிட்டீங்களா? எங்கள் வீட்டில் நாங்களும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எவ்வளோ தூரம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பூஜா ரூம்லேயே வந்துட்டு இந்த டைம் என்னோட செலிப்ரேஷன் இருந்தது. ப்ரீவியஸ் வந்து ப்ரீவியஸ் டைம் வந்து தனியாக வச்சுருந்தேன். இந்த டைம் பூஜா ரூம்லேயே செட் பண்ணிக்கிட்டேன். அந்த பலகையில் வந்துட்டு கொஞ்சமாக அரிசி ம மஞ்சள் போட்டு கலந்து மாக்கோலை மாதிரி சின்னதாக ஸ்டார் போட்டு ஸ்டார் மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு கிருஷ்ணரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அவருக்குமே வந்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அந்த ஸ்டார் கோலம் மேலே உட்கார வச்சுட்டேன். கிருஷ்ணனோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதம் தான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாதம் போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து சசு வளர்ந்துட்டான் அப்படிங்கிறதுனால பாதம் போட்டாலும் அவன் விட மாட்டேங்கிறான், அழிச்சழிச்சு விட்டுறான். அதனால கிருஷ்ணருக்கு முன்னாடி மட்டும் ரெண்டே ரெண்டு பாதம் போட்டு செட் பண்ணிட்டேன் அழகா. கிருஷ்ணர் தான் வந்துட்டு இன்னைக்கு ஹீரோ. ஏன்னா இன்னைக்கு அவரோட நாள் இல்லையா, அதனால அவரவே வந்துட்டு முன்னிறுத்தி அழகாக வந்துட்டு எனக்கு என்ன அலங்காரம் பண்ண தெரியுமோ அந்த அலங்காரம் மட்டும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக பண்ணிட்டேன். முல்லைப்பூ வந்து அவர் தலை மேலே தான் வச்சுருந்தேன். ஆனால் அது என்னமோ ரொம்ப அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால அவர் கழுத்தை சுற்றி வந்துட்டு முல்லைப்பூ மாலையை வந்து செட் பண்ணிட்டேன். அவருக்கு கீழே வந்துட்டு செவ்வந்தி, ரோஸு இது ரெண்டையுமே வந்துட்டு அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டேன். செவ்வந்தி வந்து மஞ்சள் செவ்வந்தியும் இருந்தது, வெள்ளை செவ்வந்தியும் இருந்தது. ஸோ வெள்ளை செவ்வந்தி வந்து அவர் சுற்றியும் போட்டுட்டு மஞ்சள் செவ்வந்தி பூ எல்லாமே வந்துட்டு கிருஷ்ணர் அந்த பலகைக்கு கீழே சுற்றி வந்து வச்சுட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி கிருஷ்ணர் தான், அதனால அலங்காரம் பண்ணுறப்போ இன்னும் அழகாக இருந்தது. அவருக்கு சைடில் வந்து அழகாக ரெண்டு விளக்கு வச்சு விளக்குக்கிட்டையும் பூ வச்சு அதையும் வந்து செட் பண்ணியாச்சு. பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், அவ்வில், பால், பாலில் கொஞ்சம் வெல்லம் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பழ வகைகள் எல்லாமே ஒரு தட்டில் வச்சு கிருஷ்ணருக்கு வந்து படைச்சு கிருஷ்ணரை வந்து நல்லபடியாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணினீங்க? பெருசாக பண்ணீங்களா இல்லை மீடியமாக பண்ணுனீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பெருசோ சிறுசோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மனசோட சாமிக்கு பூஜை பண்ணாலே போதும், சாமி வந்து அதை ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய மைண்ட் செட்டு. நான் முதல்ல இருந்தே அதை தான் சொல்லிட்டு வரேன். யாரையும் பார்த்து அவங்க பெருசாக பண்ணுறாங்க நம்மளால் பண்ண முடியலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கடவுள் அந்த நிலைமைக்கு உங்களை சீக்கிரம் கொண்டு வருவார். அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க, அதுவே போதும். அதற்கான வழி தன்னை பாட்டில் பிறந்துட்டே தான் இருக்கும். இதுதாங்க இன்றைக்கி என்னோட கருத்து. கருத்து பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.